அங்க விளக்க வீடு வாயிலே நிக்காது. அடியே இதையும் ஆனையில கூப்பிட்டாலும் காதிலும் கேளாத ஒன்றும் கேளாதப்பா. இதுகளோட இருந்து குடும்பம் நடத்துறது அது போதும். சீதேவி என்ன வைக்கப்பா? சே சே சே. சீதேவி சீதேவி சாப்பாடை கொண்டா. எத்தனை மணி நேரம் செட்டு போச்சு. உள்ளே சாப்பிட பிந்தி வந்து நிற்கிறேன். நாடகங்களையும் அதுகளையும் இதுகளையும் பார்த்து கொண்டு போன்களையும் பார்த்து கொண்டு இருக்கிறான். பேயில சாப்பாடு கேட்டாலும் காதுல இதுகளோட காலம் போக்குறேன்னு சொன்னால் என்ன காணவில்லை. சாப்பாடை கொண்டு வா. ஆனால் அலுவல் நிறைய கிடக்கு, நான் போகணும். உடுப்பை கலட்டிய சேட்டை கலட்டா சாப்பிட்றேன்டா யோசிக்கணும். கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா. அப்பாடா காலை தலை படிச்சு போச்ச வாக்களுக்கு. நேரம் போட்டு எத்தனை மணி தெரியல. டேய், என்னடி உப்பு போடலையே கறிக்கு? என்னடி புளியும் போடுறையில உப்பும் போடுறையில கறியை சமைச்சு வச்சிருக்கிற? என்ன சாப்பாடு சமைச்சு வச்சிருக்க? அந்த நாடகம் வந்த காலத்துல இருந்து, இந்த போன் வந்த காலத்துல இருந்து ஒழுங்கான சாப்பாடுகளும் இல்லை, உப்பு புளியும் இல்லை. இது என்ன ஒரு மனிதன் திம்ப என்னன்னு தின்ற இது? இந்த சாப்பாடு நீயே வச்சு தின். நல்லா 3 நேரத்துக்கு 6 நேரம் தின். சமையலும் ஆக்களும் இந்த சாப்பாடை தின்ற நேரம் நல்லதா நல்ல பேர் வச்சிருக்கிறா சீதேவியும் மூதேவியும். போத அறிவு. ஏ ரோட்டு ஆடுறீங்கள நான் பாருண்டு. ஏய் ஆட்டா ரோட்ல வேலிய போட்டோம் நான் பாருண்டு. ஆறாள் வேலி போட்டால் நான் அப்ப வீட்டை போகக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டியல, முடிவு எடுத்துட்டியல் நான் வீட்டை போகக்கூடாது. போவேக்க இல்லாத வேலி வேறக்கு எப்படி வந்தது? போவேக்க இல்ல வேலி வேறக்கு எப்படி வந்தது? வேலி போட நான் பாரண்டு தெரிஞ்சு இந்த வேலிய போடு.
இப்ப நேராப்பா எங்கடா கதியால புடுங்கி கொண்டு நிக்கிறான். ஐயோ இங்க வாப்பா, இங்க வாப்பா, இங்க வாப்பா. ஏன் வேலியை புடுங்குற? இப்பதான் அது தலைக்குது. அதுக்கு இடையில உதா நிக்கவே நில்லப்பா. வடி ஒரு உஷாரா ஒரு நிமிஷம்.
இங்க சின்ன தம்பி அண்ணன், நான் போனான் இப்ப இதால
ஓ நீங்க போனது கண்டதானப்பா. நான் போயேக்க கண்டனா.
போவேக்க இந்த வேலி இல்ல,
ஐயோ ஆமா ஆமா ஆமா, முள்ளு கம்பி, முள்ளு கம்பி.
வேலி இல்ல.
நான் முள்ளு கம்பி அடிச்சுக்கிறாங்க.
இப்ப
கதியால் இப்பதான் தலைக்கு.
இப்ப என்ன இந்த வேலி வந்தது?
இந்த வேலை இப்ப இவ்வளவு நாளா கிடக்க போகுதுல.
நான் போவேக்க இல்ல,
போயக்கே கிடந்தது இதுல. நீங்க போக வேண்டிய பக்கத்தை உதப்பா.
அது
உங்களுக்கு திசை திக்கெல்லாம் தெரியாம கோதாரி இந்த கண்ட நரகத்தையும் குடிச்சு போட்டு வந்து நின்று கொண்டு உஷார் இல்லாம உள்ள போறீங்க. நிதானமா புடிங்க வா, இதுல புடிங்க. நிதானம் இல்லாம நின்று கொண்டு உங்க நிதானமா நில்லப்பா. முதல்
அப்ப எந்த வீட்டை போற பாதை எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமாப்பா. முதல் நீங்கள் மனுஷரா நில்லுங்க. நீங்கள் இப்ப நிதானம் இல்லை,
சின்ன தம்பி அண்ணன் நான் சொல்றேன், அப்ப எனக்கு எந்த வீட்டை போக பாதை தெரியும்.
நிதானம் இல்லையாப்போ. ஓ பாத தெரியும் தெரியும் தெரியும்.
அப்போதான் நான் இப்படி வேலி கிடந்தால் நான் இதால போறேன், வேலியை பாயிட்டும்.
ஓ ஓ ஐயோ ஐயோ கதியால் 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 கதியால்.
அப்ப
அது பாத இஞ்ச எந்த கர்மத்தையாப்பா குடிச்ச நீ இப்ப போய்?
அங்க அதை கேட்க
சாரா புடிக்கப்பா, புடி, இதுல புடி.
இதால நான் போறேன்.
போறோம். சைக்கிளை திருப்பி தரட்டு.
திருப்பு சைக்கிள் திருப்பு, நான் நிற்பேன், நான் நிற்பேன்.
கோதாரி விழுந்தது நல்லா மந்து.
சைக்கிளை திருப்பு, திருப்பு, சைக்கிளை திருப்பு.
ஐயோ என்ன விடப்பா.
நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன்.
ஐயோ கோதாரி.
சைக்கிளை திருப்பு, திருப்பு பார்ப்போம், திருப்பு.
கோ கோ ஓ
நான் சட்டூல்.
புடிக்கணும் புடிக்கணும். பாருங்க, கண்ட கண்ட எல்லாத்தையும் என்னதை குடிக்கிறேன்னு தெரியாம குடிச்சிட்டு அலுப்புக்கு குடிக்கிறேன், அதுக்கு குடிக்கிறேன், இதுக்கு குடிக்கிறேன்னு சொல்லி கண்டதையும் குடிக்கிறது. என்னோட சண்டைக்கு வாங்க. ரோட்ல யார் வேலியை போட்டதாண்டு அவளாத்துக்கு நிதானம் இல்லை. இதுல குடிச்சா இதுதான் நடக்கும். அப்ப என்ன செய்யணும்? இந்த குடியால குடி குடிய கெடுக்கும். அப்ப நீங்கள் இந்த குடிய கைவிடுங்கோ. கைவிட்டுட்டு நிதானமா வீட்டை போய் உழைச்சு பிள்ளை குட்டிகளோட சந்தோஷமா சாப்பிட்டு சந்தோஷமா இருங்கோ.
சின்ன தம்பி எனக்கு பாராட்டுற, எனக்கு ரோட்டு தெரியாது, அவர் எனக்கு பாராட்டுற. நீ குடிச்ச நீயும் நான் குடிச்சேன். என்ன நீ அங்கே இங்கே மாறுற? நீ என்ன இல்லை, நீ எல்லாம் என்ன போயிட்ட கூட்டி கொண்டு போகணும். இந்த நான் போய் காட்டுறேன் பாரு. அம்மா நெல் போகணும் தெரியும், ரெண்டு பேரும் வீட்டை போகணும். நெல் டே சின்ன தம்பி, நீ எனக்கு பாதை காட்டி போட்ட. இவ்வளோ நாளும் இதெல்லாம் போனான் அது போட்டும். டெபினாக்கண்ணா, உனக்கு ஊருக்குள்ள உனக்கென்று ஒரு மரியாதை இருக்கு, அதை காப்பாத்தி கொள்ளணும். நடவிட்ட அது வேற வண்டிய போம்பிட்ட நேர போகணும். ஆடப்படாது, அடங்கப்படாது. சின்ன தம்பி இவ்வளவு அளவும் எனக்கு வீடு தெரியாதட்டு எட்ட வீட்டு அவர் காட்டுறார், இப்படி போவான். இவ்வளவு காலம் நான் வீட்டை வர இல்லையோ என்று அப்பன் சொன்னவன் மழைக்கால் இருட்டானாலும் மந்தி கொப்புளைக்க பாயாது. பாத்தியோ, எவ்வளவு பெருகண்டாலும் இஷ்டம். ஸ்ரீதேவியின் வீட்டை நான் வந்துட்டேன். அதிக கூத்தாடினாலும் இந்த பினாக்கண்ணா காரியத்துல கண்ணா இருப்பேன். கேட்ட போட்டிருக்கிறேன் நான் பாருங்க, நான் வரக்கூடாது கேட்ட போட்டிருக்கேன். வீடு கிட்டிட்டு அடி முதலி ஸ்ரீதேவி என்ன அடி ஸ்ரீதேவி அதான் வந்துட்டான் அடி. வணக்கம் உறவுகளே,
எங்கட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க வீடியோக்கு லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பெல் பட்டனை அமர்த்துங்க.
இன்னும் உங்களுக்கு புது புது வீடியோல நாங்களுக்கு ஒரு கிழமையில ஒன்றோ ரெண்டோ நாங்க தந்து கொண்டிருப்போம். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்க
நீங்கள் தான் எங்களை உஷார் பண்ணணும். உங்களோட கொமெண்ட்லேயும் உங்களோட லைக்லேயும் உங்களோட இதுகள்லேயும் தான் நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் மேலும் மேலும் உங்களுக்கு தந்து கொண்டிருப்போம்.
இனியும் ஒரு புது வீடியோல உங்களை அடுத்த முறை சந்திக்கிறோம்.
சந்திக்கும் வரைக்கும் சின்ன ஒரு பிரேக்.
பாய்.